மீனா ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து சரியில்லை அப்படின்னு முத்துவும் செல்வமும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. ஆனா மீனா சிஸ்டர் எதையோ ஒண்ணு மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி செல்வம் சொன்னதை கேட்டு முத்து வீட்டுக்கு வந்ததும், இங்க பாரு மீனா, என்னத்தை என்கிட்ட இருந்து மறைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, இவ்வளோ பெரிய பொய் நீ சொல்லுவேன்னு உங்ககிட்ட இருந்து நான் என்னங்க மறைக்க போறேன் அப்படின்னதுமேன்ட்டு இங்க மீனா தன்னை அறியாமையே உண்மையை உளறிடுவோமோ அப்படின்னு மாடிக்கு போயிடுறாங்க. பின்னாடியே ரோஹிணி போய், உங்க புருஷன்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க, அவர் ரொம்ப என்ன கஷ்டப்படுத்திடுவாரு, நமக்கு தெரிஞ்ச உண்மை வேற யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்னு ரோகிணி சொன்னதை கேட்டு விஜயா பின்னாடி டேங்கு கிட்ட நின்னு, அடியே என்ன தடி மறைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, மரியாதையா கீழே வாங்கடி அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போய், என்ன என்ன ரெண்டு பேருக்கும் கசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ரெண்டு பேரோட மொழியும் சரியில்லையே, நீ எப்ப பார்த்தாலும் மீனாவுக்கிட்ட பம்பி பம்பி பேசிக்கிட்டு இருக்கிறதும் சப்போர்ட் பண்ணி பேசுறதும் எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்துச்சு அப்படின்னு உடனே மீனா இருந்துகிட்டு, அத்தை நான் ஒரு சின்ன கதை சொல்றேன், அந்த கதையில யாரு வில்லன் யாரு ஹீரோயின் மட்டும் சொல்லுங்க, அவங்க பண்றது சரி தப்புன்னு சொல்லுங்க அப்படின்னதுமேன்ட்டு, அடச்சி நீ சொல்ற கதையை காதுல வாங்கிக்கிட்டு என் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு சொல்றியா, மரியாதையா இரு, இல்லாட்டி உனக்கு மரியாதை கெட்டுரும் அப்படின்னு சொல்றாங்க. அது நீங்க தானத்தை சொன்னீங்க, பிரச்சனை எதுவோ அதை என்கிட்ட சொல்லுங்கன்னு, அதை தான் உங்ககிட்ட சொல்ல வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஊர்ல ஒரு சின்ன பொண்ணு இருந்துச்சான். அந்த பொண்ணு பிடிக்காத வாழ்க்கையை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம். சரி பிடிக்காத வாழ்க்கையை கொடுத்துட்டாங்களே, தான் அப்பா அம்மாவுக்காக நல்லபடியா வாழணும் அப்படிங்கிறதுக்காக பிடிக்காத வாழ்க்கையை பிடிச்ச மாதிரி நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அதே கொஞ்ச நாள் போகும்போது தான் படிக்கணும், எனக்கு வந்து மேக்கப்ல இன்ட்ரெஸ்ட் அதிகம், நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், நீ படிச்சு ஒன்றும் கிழிக்க வேணாம், வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு உன் புருஷனுக்கு அடங்கி போ அப்படின்னு சொல்லி என்னை கட்டி போட்டுட்டாங்க. சரி நம்ம அம்மா அப்பாவுக்காக இதையும் நம்ம பொறுத்து போலாம், ஏன்னா பணம் காசு உள்ளவங்களுக்கு எப்ப வேணும்னா என்ன வேணும்னா நல்லது நடக்கலாம், நம்மளோ பணம் காசு எதுவுமே இல்லாதவங்க, இப்படி இருக்கும்போது அவங்க சொல்றதை தான் நம்ம கேட்டுக்கிட்டு போகணும் அப்படின்னு என்னையவே நானே அமைதிப்படுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறமா எங்களை வந்து எல்லாருமே சொன்னாங்க, இந்த பொண்ணு நல்லா படிக்கிற பொண்ணு, படிக்க வைங்கன்னு. ஆனா கேட்காம நானும் கொஞ்சம் நல்லா கன்சீவ் ஆயிட்டேன். அவரு என் புருஷன் செத்து தொலையட்டும்னு அவர் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாரு, எப்படியோ போய் தொலையட்டும், இதுமேனாச்சும் நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நினைச்சா, என் புருஷன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த வீட்டு ஆளுங்க நிற மாச குழந்தையோட நைட்டுன்னு கூட பார்க்காம இந்த வீட்டுல நீ ஒரு நிமிஷம் இருக்க கூடாதுன்னு பெட்டி படுக்கையை தூக்கி எல்லாம் வெளியே எரிஞ்சிட்டாங்க. அந்த நேரத்துல ஒரு கர்ப்பிணி பெண்ணு, அதுவும் நிற மாசத்துல உள்ளவ என்ன பண்ணுவா? அந்த நேரத்துலயும் நான் வெளியே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போய் அதை எல்லாத்தையுமே நான் சலிச்சுக்கிட்டு வந்துட்டேன் வெளியே. இனிமே நாச்சும் என் வாழ்க்கையில எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைய வாழ்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் வந்துதான் தெரிஞ்சிச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு புள்ளைய பெத்திருக்கமே, இவனையும் நம்மளையும் யாரு நம்மளை புரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுவா அப்படின்னு. அதனால ஒரு பொண்ணு தெரியாம வீட்டுக்கே தெரியாம கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ணி அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்த அந்த வீட்டுல சொன்னா அந்த வீட்டுல இருக்கவங்க ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லி விஜயாட்ட கேட்கவும், அது எப்படி ஏத்துக்குவாங்க, எப்படி ஏத்துக்குவாங்கன்னு கேக்குறேன். எவனோ பெத்த பிள்ளைக்கு எவனோ பேரு வைப்பானா, இது என்ன கதையா இருக்குது? இது முட்டாள்தனமான கதை. இதே என் வீட்டுக்கு வந்த மருமகளா இருந்திருந்துச்சு அப்படியே செவ்வுனி அப்பா அப்பி வெளியே தள்ளியிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து இருந்துகிட்டு சொல்றாரு, அம்மா இது வேற யாரு கதையும் இல்ல, நம்ம பார்லர் அம்மா கதை தான் அப்படின்னு சொல்லவும் கோவம் வந்த விஜயாவுக்கு அங்க போய் ரோஹிணியோட தலையை பிடிச்சு மட்டு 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 மட்டும் செவுத்துலயே முட்டுறாங்க. இத பார்த்த அண்ணாமலை இருந்துகிட்டு, ஏ விஜயா, கொஞ்ச நாச்சும் உனக்கு அறிவு இருக்குதா? அவன் முத்து விளையாட்டுக்கு சொன்னானா இல்ல சீரியஸா சொன்னானே தெரியல, வந்ததும் மொட்டு மொட்டுன்னு மொட்டிக்கிட்டு இருக்கிற நீ தனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா அந்த பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருந்தா நம்ம என்ன பண்ணிருப்போம்னு யோசிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ ஒரு பிள்ளைக்கான் அப்படின்னு நீ நினைச்ச பாத்தியா, அதுதான் நீ பண்ண பெரிய முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. இதுல கோவப்பட என்னங்க இருக்குது? இவங்கள மாதிரியா நான் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைய நாளா ஒழுக்கமா தாங்க வளர்த்திருப்பேன் அப்படின்னதும் மீனா சொன்ன கதையை பாத்தியா, அது பணம் காசு இல்லாதவங்க தன்னோட அப்பா இறந்துட்டாங்க, அப்ப அப்பா இறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு உனக்கே தெரியுமில்ல அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க ரோகிணி இருந்துகிட்டு, என்ன மன்னிச்சிருங்க ஆண்டி, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லணும்னு தான் நினைச்சேன் அப்படின்னதுமேன்ட்டு, ஏன் இந்த விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா உன் மூஞ்சில காரி துப்பி வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருப்பேன், கல்யாணம் திருமண ஹால்லையே உன்னை உதச்சு வெளியே தள்ளியிருப்பேன். அதை விட்டுட்டு கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துக்கு கழிச்சு அதுவும் இவளை வந்து உண்மையை சொல்ற, அப்ப இங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் அறக்கும் முண்டைக்க நம்ம எது சொன்னாலும் ஊழு ஊழுன்னு கேட்டுக்குவாங்கன்னு தானே எங்க கிட்ட பொய்ய சொல்லியிருக்க. இங்க பாருடி, இதுக்கு மேலையும் உன்னை இந்த வீட்டுல வச்சிருக்கிறது நான் பண்ண பெரிய பாவம், என்ன உன்னை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறேன், மரியாதையா உண்மைய சொல்லு, நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், நடந்ததெல்லாம் ஒன்னும் இல்ல ஆண்டி, மீனா சொன்னாங்கல்ல இது மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏமா அன்னைக்கு நான் கேட்டதுக்கு என்ன சொன்னேன்? இது மட்டும்தான் மாமா, வேற ஒன்னும் இல்ல மாமான்னு சொன்னேன். அதுவும் உங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னு சொன்னேன். ஆனா இப்ப இப்படி ஒரு கதையை வச்சிருக்க, இன்னும் உன் வாழ்க்கையில என்ன என்ன மர்மமா இருக்கு, எதுவுமே தெரியாம என் புள்ள உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், ஏன் தான் அவன் இப்படி இருக்கானோ எனக்கு சத்தியமா தெரியல. மனசு நினைக்க நினைக்க என் புள்ளையோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்படுமோன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சொல்றது புரியுதா புரியலையா உனக்கு? நான் 4 பேர் இல்ல 40 பேர் வந்தாலும் உன்னை நான் பாத்துக்குவேன், என் புள்ளையோட உன்னை நான் வாழ வைப்பேன். ஆனா இந்த உண்மையை நீ எங்க கிட்ட இருந்து மறைச்சதுதான் என்னால தாங்கிக்கவே முடியல. எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிமா தெரியுது? அதுவும் என் புள்ள வாயில்லா பூச்சி, அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறவன். அப்படிப்பட்டவனை ஏமாத்தணும்னு உனக்கு எப்படி உன் மனசு வந்துச்சு? இங்க பாரு ரோகிணி, உனக்கு முன்னாடியே பிடிக்கலைன்னு சொல்லியிருக்கணும். நீ என்ன நினைச்ச? உன் புள்ளையையும் உன்னையையும் எவன் ஏத்து கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவனோட தானே சந்தோஷமா வாழணும்னு நினைச்ச. அதை விட்டுட்டு இப்ப வந்து இவனோட வாழணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிற, நீ பண்றது உனக்கே சரியா அப்படின்னு சொல்லி கேட்டதும், அதுக்காக ஒன்றும் இல்லைங்க, நான் பண்ணது தப்பு தான், இருந்தாலும் எனக்கு அப்ப இருந்ததை விட மனோஜை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி, மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் என்ன சொல்றாரோ அதுபடி நம்ம நடந்துக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளோடத அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொல்லி ஒவ்வொன்னையும் நம்ம பார்த்துக்கலாம் தான் நான் நினைச்சேன். ஆனா இப்ப கடைசியில அவரு என்னை ஏத்துக்காம போயிடுவாரோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு இங்க அண்ணாமலை காலில் விழுகிறாங்க. இங்க பாருமா, நீயா தானே இதுல முடிவெடுத்த, அப்ப நீயா உன் புருஷனை எப்படி சரி கட்டி அவனை உன் வழிக்கு கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறியோ அப்படி கொண்டுட்டு வந்துக்க. அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து உன் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காத. நான் என்ன சொல்ல போறேன், நீ என்னமோ பண்ணுன்னு விட்டுருவேன். அதை விட்டுட்டு நீ வந்து எல்லாமே சரியா பண்ணுவ, நான் எல்லாமே தப்பா பண்ணுவேன்னு கனவுல கூட நினைக்காத. உனக்கு நீ கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த சொல்லியிருந்தேன்னா உனக்கு நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஆனா இப்ப என் பொண்டாட்டி சும்மாவே ஆடுவா, இதுல நீ சலங்கைய வேற கட்டி விட்டுட்ட, சொல்லவா வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி உடனேன்ட்டு கீழே காலில் விழுந்திருக்கவங்கள மயிரை பிடிச்சி, இங்க வாடி, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நீ இருக்கக்கூடாது, வெளியே போடி முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க தாங்கவே முடியல ரோஹிணினால. உடனே மீனா இருந்துகிட்டு, அத்தை நீங்களே யோசிச்சு பாருங்க அத்தை, உங்க பொண்ணா இருந்திருந்தா உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு தான் நினைச்சிருப்பீங்க. அதை விட்டுட்டு இல்ல கல்யாணம் பண்ணிட்டா இவ கடைசி வரைக்கும் இப்படியே தான் கிடக்கணும், அவ அனுபவிக்க வேண்டிய வாழ்க்கைய அனுபவிக்க கூடாது. 17 வயசுல கல்யாணம் பண்ணி 18 வயசுல ஒரு லைஃபே முடிஞ்சு போச்சுன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? ச்சே, நம்மளும் அவங்கள மாதிரி வாழணும் அப்படின்னு அந்த பொண்ணுக்கும் மனசுல இறக்கம் இருக்காதா? இல்ல வாழணுன்ற ஆசையும் இருக்காதா? இப்ப நீங்க இந்த வயசுலயும் எப்படி இருக்கீங்க? ஆனா அந்த பொண்ணு 17 வயசுல ஆரம்பிச்சு 18 வயசுல தன்னோட வாழ்க்கைய போக்கிக்கிட்டா அப்புறம் எப்படிங்கத்த இருப்பாங்க அப்படின்னு அதுமேன்ட்டு எல்லாம் திமிரு பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இப்படிதான் பாதியிலேயே அல்பாயுசுல புருஷன் போய் சேர்ந்துருவியான், இவளுக அப்படியே கடக்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லவும், எப்படி விஜயா நீ எல்லாம் ஒரு பொம்பளை தானே இப்படி எல்லாம் பேச கத்துக்கிட்ட? உனக்கு பொம்பளை பிள்ளை இல்லை, அதனாலதான் இப்படி எல்லாம் பேசுற. பொம்பளை பிள்ளை இருந்திருந்தா இந்த அளவுக்கு நீ கேவலமா பேச மாட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்காத நீ எல்லாம் என்ன ஒரு ஆளு? சொல்றத புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். இதை விட கேவலம் வேற ஒண்ணுமே கிடையாது. உன்னெல்லாம் இப்ப மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் திருத்த முடியாது. நான் கூட உன்னை திருத்திடலாம், நீ ரொம்ப நல்லவ, சரி கோவத்துலதான் அது இதுன்னு பேசுவ, மத்தபடி உன் மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டேன்ல நினைச்சேன். ஆனா இவ்வளவு கேவலமா இருப்பேன்னு சத்தியமா நான் நினைச்சு கூட பார்க்கல. மத்தவங்க சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி என்னடா இப்படி இருக்கா, உன் பொண்டாட்டிக்கு வேற வேலையே இல்லையாடா, இவளை எங்க இருந்துடா புடிச்ச அப்படின்னு கேட்பாங்க. ஆனா நான் என் பொண்டாட்டி பண விஷயத்துல மட்டும்தான் இப்படின்னு நினைச்சேன். கடைசியில நம்ம வீட்டுக்கு வந்த மருமக எவளையாச்சும் ஒருத்திய சந்தோஷமா வச்சுக்கிறியா? மீனா அத்தனை வேலை செய்யறா, அவளையும் அவ்வளோ சீப்பா நடத்துற. இங்க ரோஹிணி அவளும் எவ்வளவோ செய்யறா, அவளையும் நீ கேவலப்படுத்துற. நீ மத்தவங்க மாதிரி தான் பொண்ணையும் மருமகளும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சு பாரு, எல்லாமே சரியா தான் இருக்கும். மத்தவங்க மாதிரி ஐயோ இதெல்லாம் நல்லா இருக்காது, இவங்க மாதிரிலாம் நம்ம இருக்கக்கூடாது, எப்படி உங்களை அசிங்கப்படுத்துறேன் பாரு அப்படி இப்படின்னு உன் மனசை போட்டு கிளறி பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன்னை அசிங்கப்படுத்துறது உன் பிள்ளையாவே தான் இருக்கும். மற்றபடி உன் பிள்ளைய விட்டுட்டு வேற யாரும் உனக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. நல்லது செய்ய வந்தவங்களை அசிங்கப்படுத்தி அனுப்புறதுல தான் உனக்கு பெரிய பலனே இருக்கு. இங்க பாரு விஜயா, உனக்கு ரோஹிணியை பிடிக்கலைன்னா விட்டுரு. மனோஜுக்கு ரோஹிணியை பிடிச்சிருந்தா அவன் கிட்ட கேளு, பிடிச்சிருந்தா அவங்க ரெண்டு பேரும் தனியா போய் வாழட்டும். அதை விட்டுட்டு அவங்களோட வாழ்க்கையையும் கெடுத்து சாக போற நாளையில நீ செத்துருவ. உன் மகனோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சு பாத்தியா அப்படின்னதும், ஏன் இவ ஒருத்தி இல்லைன்னா என் மகன் வாழ்க்கை அழிஞ்சு போயிடுமா? என் மகன் வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும். அவன் இப்ப மட்டும் இல்லை, என் புள்ள எப்பயுமே ஜாம் ஜாம்னு இருப்பான். அவனோட வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு ஒரு அம்மாவா நான் தான் தீர்மானிக்க, அதை கண்டவ தீர்மானிக்கலாமா அப்படின்னு சொன்னதும், யாரு கண்டவ? நீ பார்த்து கொண்டு வந்தவ தானே, நீ பார்த்து கொண்டு வந்தவளையே கண்டவன்னு சொல்ற. இங்க பாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசுற வேலை வச்சுக்காத விஜயா, ஒரு மரியாதையா மனோஜையும் ரோஹிணியையும் தனி கொடுத்தனா அனுப்பிடு அப்படின்னதும், நான் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவனை அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்கி கொசு கடிக்காம எறும்பு கடிக்காம வளர்த்த புள்ளைய அவகிட்ட கொடுக்க சொல்றீங்களா? இவ யாருங்க என் புள்ளைய அவகிட்ட கொடுக்கறதுக்கு அப்படின்னு மேன்ட்டு, சரிப்பா நீ தானே உன் பிள்ளைக்கு இவளை கல்யாணம் பண்ணி வச்ச, அவளுக்கு சேர வேண்டியதெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உன் பிள்ளைய வந்து வேற எவளுக்காச்சும் கொடு அப்படின்னு மேன்ட்டு, அவ எவ்வளோ பெரிய பொய்ய மறைச்சா, இந்த பொய்க்கும் இந்த சொத்துக்கும் சரியா போயிடுச்சு, இவளுக்கு என்ன பங்கு இனிமேட்டுக்கு அப்படின்னு விஜயா கோவத்துல வெளியே போயிடுறாங்க. மனோஜை கூப்பிட்டு கேட்டா, அப்பா நான் வந்து சேர்த்துக்குவேன் தான்ப்பா, எனக்கு ரோஹிணி ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்ப ரோஹிணி சொல்றாள்லப்பா அந்த பையனை மட்டும் என்னால பாத்துக்க முடியாதுப்பா.
மற்றவங்க பெற்ற பிள்ளைய எப்படிப்பா என் பிள்ளைன்னு சொல்ல முடியும்? அவன் வேணும்னா என்னை அப்பாவா ஏற்றுக்கலாம், ஆனால் என்னால் நான் பெற்ற பிள்ளைய தவிர மற்ற பிள்ளைங்களெல்லாம் என்னால் அப்பாவா ஏற்றுக்க முடியாது, என் பிள்ளையாவும் என்னால் ஜீரணிக்கவும் முடியாதுப்பா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்கே ச்சே, இப்படி ஒரு ஆளுக்கிட்டையா இவ்வளவு நாளாக நம்ம குடும்பத்தை ஓட்டணும் அப்படின்னு ரோகிணி ரொம்பவே மனசு உடஞ்சு போய் இதுக்கப்புறம் இவரோட நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு மழை மழைன்னு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. ச்சே, இனிமேனு எனக்காக யாரும் அடிச்சுக்க வேணாம், என் வாழ்க்கையை நானே பார்த்துக்கிறேன், அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு
ரோகிணி தான் குடும்பத்திலேருந்து தானே வெளியே வந்துடுறா.